கீரை விதை போடுறேன் இன்றைக்கி. அரைக்கீரை சிறுக்கீரை. நம்ம கீரை வந்து டைரெக்டாக போடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் மணலில் கொட்டி இப்படி நம்ம கலைக்கணும். நம்ம அப்படியே போட்டோம்னா ஒரே இடத்துல விழுந்துருவாங்க, அது வந்து நல்லா இருக்காது. கொஞ்சம் மணலில் கீரையை நாம் இப்படி கலந்துக்கிட்டால் தான் ஒரு சேர அப்படியே போவாங்க. இப்போ கலந்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், கோடு போடுறேன் பாருங்கள். இப்படி கோடு போடணும். அப்போ தான் நம்ம தண்ணி தெளிக்கும் போது பாத்தி மாதிரி நல்லாயிருக்கும். இப்படி கோடு போட்டுட்டா தண்ணி ஊற்றும் போது கீரை மடையாது, வருவாங்க. கீரை போடுறோம் பாருங்கள். இப்படி தான் கீரை விதை போடணும். இந்த கோட்டு கூட்டு போட்டாங்க போட்டோமா போட்டோம்னா இவங்க வளர்கிறதுக்கு வசதியாக இருப்பாங்க. நம்ம தண்ணி தெளிக்க போக கீரை மடங்க மாட்டாங்க, நல்லாயிருக்கும். ஒரு செகண்டு இன்னும் கொஞ்சம் மண் எடுத்துன்னு வரேன். இன்னொரு கீரை விதைக்கு மற்றொரு விதை, முளைக்கீரை விதை இந்த மணலில் கொட்டிட்டேன். மணலாக இருக்கணும். நம்மகிட்ட மணல் இல்லைன்னா இந்த மாதிரி களிப்பு மண்ணிலே நம்ம தோட்டத்து மண்ணிலே கலந்துக்கலாம். மண்ணோட கலந்து போடணும். ஒரு கடையில் கீரை வாங்கினீங்கனாலும் எது ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதை எடுக்கக்கூடாதுமா. கீரையை மோந்து பார்க்கணும். முகந்து கவுள் அடிச்சுன்னா அந்த கீரையை நீங்கள் வாங்கணும். ஏன் கவுள் அடிக்குது? அது அதில் கெமிக்கல் மருந்து படலை. மருந்து பட்டுருந்தால் அது வந்து கவுள் அடிக்காது, சுத்தமாக இருக்கும் வாசம். நீங்கள் சமையல் கீரை வாங்கினாலும் கடைகளில் வாங்கும்போது லைட்டாக மோந்து பாருங்கள். நம்ம மீன் கழுவுன கவுள் அடிக்கும். அந்த மாதிரி கவுள் அடித்தா தாராளமாக வாங்கி திருப்தியாக சாப்பிடுங்க. இது இப்போ கோடு போட்டுக்கிறேன். போட்டேன். விதை போட போகிறோம் பாருங்கள். இப்படி தான் கீரை விதைக்கணும்.
கட் பண்ணுமா?
One thirty four.
அந்த கீரை மேலே மண் போடுறேன் பாருங்கம்மா. மண்ணுலே ரெண்டு வகை இருக்கு. மண் வேற, மணல் வேற. இவங்க வந்து மண், மணல்னா இந்த ஆற்று மணல் தான் மணல். போன முறை சிறுகீரை போட்டு ஒரு நாள் கூட செய்யலம்மா, ஒரு மாதிரி ஆயிட்டாங்க பூச்சி. நம்ம தான் மருந்தே போட மாட்டேனே, இயற்கையாக போடுற மருந்து கூட போட மாட்டேன் நான். இயற்கையாக மஞ்சள், ச பச்சை மிளகாய், இஞ்சிலாம் போடுவாங்க, வேப்பெண்ணெய் அது கூட போட மாட்டேம்மா. இப்போ போட்டுட்டேன். தண்ணி தெளிக்க போகிறோம்மா. இதே ஒரு ஐநூற்றி எழுபது ரூபாம்மா. இந்த செடிக்குன்னா நிறையா செலவு பண்ணுவோம்மா நான். செடிக்குன்னா எவ்வளோன்னு பார்க்க மாட்டேன், பிள்ளைங்களுக்கு மாதிரியே செலவு பண்ணுவேன். அவ்வளோதான். இதில் ஒரு டிப்ஸ் ஒன்று இருக்குமா. மழை வருது, மானம் மப்பு போடுதுன்னா அடியில் வச்சுருக்கேன் பாருங்கள், ட்ரம்மோடைய மூடி வச்சுருக்கேன். இதுக்கு அலுமினிய தட்டு வச்சுருக்கேன். அப்படியே நம்ம இழுத்துக்கிட்டு நிழலில் வச்சிடணும், இல்லைன்னா கடப்பா கல்லுங்க வச்சிடணும். டைரெக்டாக அதில் மழை வந்தாங்கன்னா ஒரு கீரை கூட பழைக்காதுமா, நமக்கு மனசை விட்டுடும். மப்பு போடுறதுனாலே ம மெத்தைக்கு வந்து இதை வந்து அந்த கடப்பா கல்லுங்க இடம் இருக்குது, அங்கே எடுத்து வச்சிடணும். நீங்களும் கீரை போடுங்க. கீரை போடும்போது வீட்டில் இருக்கிற பத்து வயசுக்குள்ள எட்டு வயசு ஏழு வயசு குழந்தைங்கள வச்சு அவங்கள வச்சு இதெல்லாம் செய்ய சொல்லுங்கள். அவங்க சந்தோஷப்படுவாங்க. மொபைல் பார்க்காம இதில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். உங்களோட துணை நிற்பாங்க. நன்றிங்கம்மா. வாழ்க வளமுடன்.